சுமார் முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தலைவர்களுடைய தலைவர் அவர்களுடைய இதயத்தை சுக்குநராக உடைத்திருக்கிறது தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய கழகத்தினுடைய பல்வேறு நிர்வாகிகளும் தங்களுடைய துயரத்தை இந்த இந்த ஒரு வேதனையான இந்த நேரத்தில் அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் இயந்து தவிக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக வெற்றி க தமிழக வெற்றிக்கழகம் கழகம் இந்த மரணத்தில் அவர்களுக்கு துணை நிற்கும் தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கக்கூடியவர் இந்த கோரமான சம்பவம் அவருடைய மனதை பயங்கரமாக பாதித்திருக்கிறது ஆகவே அடுத்து என்ன போகிறது என்பதற்காக நாங்கள் தலைவர் அவருடைய இல்லத்திலே வழக்கறிஞர்கள் அணியின் சார்பாக அங்கே இருக்கிறோம் ஜி சார் என்ன சார் இதை பற்றி பேசியிருக்காரு உங்கள்கிட்ட என்ன அடுத்த கட்ட நாளைய நகர்வு என்னவாக இருக்குது இல்லை எங்கள்கிட்ட ஆர்டிஎண்ணும் பேசலை இப்போ தலைவர் வந்து இப்போ அவர் இந்த துயரத்தில் வந்து மீண்டு வரணும் ஏன்னா தமிழக மக்கள் அப்படி ஒரு அன்பை அவர்கள் மீது செலுத்தினார்கள் இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு இதை பற்றி எல்லாம் இதன் பிறகு இன்வெஸ்டிகேட் பண்ணி இப்போ நானும் பேச முடியாத ஒரு சூழ்நில இருக்கு பிறகு தலைவர் அவர்கள் தங்களுடைய விஷயங்களை சொல்லுவார்கள் அங்கே இருந்து மக்களை போய் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகுதான் அவர் இரங்கலை தெரிவித்தார் அப்படின்றது இருக்குது முறையில் அவர் என்ன சொல்ல தலைவர் அவர்கள் உடனடியாக இந்த செய்தி வந்தது வந்த உடனே உடனடியாக தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார் நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய குடும்பங்களுக்கு தமிழக கட்டீரகாசன் பின்னணி இருக்கும் தலைவர் அவர்களுக்கு என்றும் உறுதுணையாக இருப்பார் நாளை கரூரில் செல்ல வாய்ப்பு சார் முதர் அமைச்சர் இன்றே போயிருக்காரு அவர்கள் நாளை புறப்பட்டு பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கா கரூர் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தலைவர் அவர்கள் அடுத்தடுத்த முடிவுகளை எடுத்துடுவார் அதுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்த முடிவுகள் நிச்சயம் வரும் சார் ஒவ்வொரு வார சந்திக்கிறதும் நம்ம வந்து பரப்புரை போறோம் இப்போ அடுத்த வாரம்த்துக்கு பரப்புரை என்ன என்ன சூழல்ல இருக்கு அதை பத்தி என்ன அடுத்தது அடுத்த நிகழ்வுகள் குறித்து எங்களுடைய பொதுச்சாராளார் மற்ற துணை பொதுச்சாராளார் நிர்வாகிகளோட கலந்துரையாசித்து அடுத்த முடிவை தலைவர் அவர்கள் சொல்லுவார்கள் வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லை எந்த அதாவது இப்போ ஒரு சம்பவம் நடந்ததுன்னா எப்போதுமே எந்த சம்பவம் நடந்தாலும் ஒரு வழக்கு பதிவு செய்வாங்க அடுத்த வரையும் ஒன் செவன்ட்டி ஃபோரில் போடுவாங்க அதுமாரி ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கு வாய்ப்பு அது ஆட்டோமேட்டிக்காக தான் காவல்துறை கொடுத்த நிபந்தனைகளை முறையாக பின்பற்றலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அது குறிப்பாக பத்தாயிரம் பேர் தான் இங்கே கூடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஆனால் அதையும் மீறி அந்த கூட்டம் கூடியிருக்கு ஸோ அதெல்லாம் பின்பற்றலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு காவல் அதாவது காவல்துறை கொடுத்த நிபந்தனைகளை இதுவரை எல்லா கூட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகம் அதை பின்பற்றி இருக்கிறது அதைப்படி நடைபெற்றிருக்கிறது அதுதான் உண்மை ஏற்கனவே வந்து திருவாரூர்லேயும் சரி நாகப்பட்டினத்துலையும் சரி திருச்சிலையும் சரி எல்லா இடத்துலையுமே காவல்துறை கொடுத்த ஒரு நிபந்தனைகளை கூட மீறவில்லை இந்த கூட்டமே அந்த பத்தாயிரம் பேர் தான் நாங்கள் கூடுவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க எஸ்பி அலுவலகத்தில் அதுக்கும் அதிகப்படியான கூட்டங்கள் அங்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் நான் சொல்கிறாங்க அதே மக்கள் அந்த காலையிலிருந்தே கூட்டம் கூடியிருக்கு இவங்க குறிப்பிட்ட நேரத்தில் விஜய் அவர்கள் இவங்க சென்று பரப்புரை மேற்கொள்ளலை அப்படிங்கிறது இருக்குது ரொம்ப நேரம் தொண்டர்களை காத்திருக்க வச்சுருக்காங்க காத்திருக்க வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்காரு மக்கள் சரியாக முறையில் சந்தித்து தான் வந்திருக்காரு மீண்டும் வந்து தலைவர் அவர்களுடைய கட்சியினுடைய அடுத்த நிர்வாகிகளா பேசி நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்